பாயிண்ட்ஸ் வந்து கரெக்டா இருக்கலாம். ஒரு சில டைம் பாயிண்ட்ஸ் கரெக்டா இருக்கலாம். ஒரு சில பாயிண்ட்ஸ் வியானா அவங்களுக்கான பாயிண்ட்ஸா மாத்திக்கிறாங்க.
ஓகே.
சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிறாங்க, மாத்திக்கிறாங்க. ஒரு போன வாரம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ப்ளே பண்ணிருப்பாங்க. FJ தலையானதுக்கு அப்புறமா ஒரு லவ் சீக்வன்ஸ் ஓடி இருக்குமே. வியானாவோட மைண்ட் செட் வந்து இவன் தலையாயிட்டான், நம்ம இவனை ஏன் வேற ட்ராக்ல மூவ் பண்ணி கொண்டு போக கூடாது, அப்படியே கொண்டு போய் எங்க அண்ணன் சொல்லி நிறுத்திடுவோம் அப்படிங்கிற ட்ராக்ல தான் வியானா இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. இவர் எப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு பிள்ளைய வந்து லவ் மோட்ல கொண்டு வந்து அவளை வேற மாதிரி காமிச்சு வெளில அமிச்சிட்டோம், அடுத்து இவளை வலையில எடுப்போம்.
வெளிய அனுப்பிச்சிட்டான்.
Kamarudin வந்து முட்டாளாக்கப்பட்டு உள்ள இருக்காரோ அரோராவால அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அவரால் பார்வதி இல்லாம இருக்க முடியல. பார்வதி அவர்கிட்ட பேசலன்னா ஏன் பேசலன்னு போய் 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 கேட்கிறாரு. அவங்க ஒதுங்கி போனாலும் நான் அரோரா வந்து நேற்று நைட் ஃபுல் பிரெயின் வாஷ் கழுவி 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 வைக்கிறாங்க அவர் மூளைய.
என்ன சொல்லுச்சு? என்ன
சேனல் நினைச்சிருந்தா அவரை தூக்கிருக்கலாம். ஏன் தூக்கல அப்படின்னா, கப்புலா என்ட்ரி கொடுக்கும் போதே இவங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணிருப்பாங்க, சத்தியம் உங்கள் குழந்தைகள் ஃப்ரீ ஸ்டாஸ்கில் வர வரைக்கும் நீங்கள் விஜய் டிவியில் தான் இருப்பீர்கள்.
இது சத்தியம். ஓ! அப்படி.
எஸ், நீங்க பிக் பாஸ்ல தான் இருப்பீங்க, நீங்க ரோஸ்ட் வாங்குவீங்க, நீங்க பாராட்டு வாங்குவீங்க, எல்லாமே நாங்க தருவோங்க.
அந்த மாதிரி. ஆமாங்க. அந்த கியூட்.
இந்த பிக் பாஸை மதிக்காம அவ்வளோ நேரம் ஜெயிலுக்கு போகாம இருந்தது பெரிய தப்பு. இந்த விஷயத்த கனி பண்ணாங்கல்ல, ரொம்ப நேரம் ஜெயிலுக்கு போறதுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பிக் பாஸ் என்கிட்ட பேசினாதான் நான் உள்ள போவேன் உள்ள போவேன் உள்ள போவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் நீங்க ஏன்டா அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பலன்னு நான் கேட்கிறேன். அதை பத்தி ஏன் ஹோஸ்ட் கேட்கல? ஆதிரி போனப்ப ஃபீல் பண்ணியா ஏன் அப்படின்னா, ஏன்னா அவ போவான்னு எனக்கு தெரியும். How you clever மைண்ட்ல நீ அப்போ நீ அதை பிளான் பண்ணி தானே பண்ணிருக்க. நீங்க வந்து அந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்த வச்சு உங்களை லாக் பண்ணி உங்களை எமோஷனலி பிரேக் பண்ணி அந்த அதுல நீங்க பிளாஸ்ட் ஆகி அதுல நீங்க பிக் பாஸே நீங்க வந்து ஒரு மாதிரி பேசி உங்க மைண்ட் கிளியரா இல்லாதனால தான் நீங்க இன்னைக்கு வெளியில வந்திருக்கீங்க. ஸோ அதுக்கு புள்ளையார் சுழி போட்டு இதை ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு நல்லா உத்து கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், FJ.
Movie world media Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ட்ரெயிட்டா நம்ம பிரியா ரஞ்சித் கிட்டே போயிட்டு நாமினேஷன்ல யார் யாரெல்லாம் வரப்போறா, லைவ்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, ஸோ என்ன டாஸ்க் வரப்போகுது, இந்த வாரம் என்னென்னலாம் நடக்கும், என்ன கெஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ தொடர்ந்து பிக் பாஸை பத்தின நிறைய தகவல்கள் எடுத்து கொடுத்துட்டே இருக்கோம் மக்களுக்கு. நாமினேஷன் லைவ் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை நாமினேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாமினேஷனை பத்தி ஏதாவது தகவல் வந்திருக்கா?
நாமினேஷன் நடந்துட்டு இருக்கு, லைவ்ல இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வாட்டி வந்து இது 50வது நாள் வந்த உடனே யாருமே இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க வீட்லயே. ஆக்சுவலி நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ நான் பார்த்ததுலேருந்து சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், என்னுடைய கெஸ்ட்ல சொல்கிறேன். 50வது நாள்ன்றதுனால வந்து கொஞ்சம் ஃபார்மேட்டை மாற்றிருக்காரு பிக் பாஸ். என்ன அப்படின்னா, எப்பயுமே எப்பயுமே தலை போட்டிக்கு அப்புறமா தான் வந்து யார் தலைவர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நாமினேஷனே நடக்கும்.
என்ன மாறி இருக்கு? நாமினேஷன் இருக்கும். ஆமா.
ஆனா இந்த வாட்டி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாமினேஷன் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தலை போட்டியே. இந்த தலையா வரப்போறவர் நாமினேட் ஆயிடலாம். ஆனால் தலையா ஜெயிச்சிட்டார் அப்படின்னா அந்த நாமினேஷன் வந்து ஃப்ரீ, நாமினேஷன் ஃப்ரீ மாதிரி.
என்ன சொல்றாருன்னா, நான் கண்ணெல்லாம் எப்பயுமே மூடவே கிடையாது, கண்ணை திறந்தே தான் வச்சிருக்கேன், நீங்க எல்லாம் ஆடவே மாட்டீங்க பிக் பாஸ்ல, நான் ஆட ஆரம்பிக்கிறேன்டான்னு வேற மாதிரி ஆடுறேன்டான்னு சொல்லிட்டு அப்படி ஆட ஆரம்பிச்சிட்டாரு.
நான் வேற மாதிரி மாத்தி ஆடுறேன் அப்படி. இதுதான் அடுத்த 50வது நாள், 50 நாளை நோக்கி போற ஒரு கேம்.
ஓகே.
அதுக்கான ஒரு பிள்ளையார் சுழி தான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான்.
பிக் பாஸ் பிக் பாஸின் வரலாற்றிலேயே இந்த மாதிரி நாமினேஷனுக்கு அப்புறம் தான் எப்பவுமே வந்துட்டு தலை டாஸ்க் ஐ மீன்.
ஆனா எனக்கு என்னன்னா, சில வாட்டி வந்து தலைய கூட சில வாட்டி நாமினேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் கூட இருந்திருக்கு.
Okay okay okay.
Season 6ன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கூட இருந்திருக்கு. தலைவரை கூட நாமினேட் பண்ணலான்ற மாதிரி.
முதலே தலைவர் எஸ்கேப் ஆயிருவாரு. ஐயோ நம்மள நாமினேட் பண்ண முடியாது அப்படின்னு எஸ்கேப் ஆயிருவாரு. இந்த தடவை அப்படி கிடையவே கிடையாது.
இல்ல ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் எனக்கு தோணலை. ஏன்னா இப்ப தலைவர் போட்டி ஆனவங்க தலையாயிட்டாங்க, நாமினேட் பண்ணக்கூடாது. தலைவர் போட்டியில ஜெயிச்சவங்க தலையாயிட்டாங்க, அதனால நாமினேஷன் இல்லை. ரெண்டும் ஒண்ணுதான். இப்படி இருக்க பிளேட்டை நாங்க இப்படி திருப்பி போட்டிருக்கோம், அதான் கிரியேட்டிவ் டீம், அதுக்குதான் எங்களுக்கு சம்பளம் தராங்க அப்படிங்கிற மாதிரி.
<laughs>
பட் அது என்ன பண்ண முடியும், ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கட்டுமேன்றதுக்காக ஏதோ ஒண்ணு முயற்சி பண்ணிருக்காங்க.
சரி, இந்த தடவை யாரு எப்பவுமே வந்துட்டு எல்லாரையுமே இந்த 2 வாரமா பார்த்துட்டு இருக்கோம்.
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலான்ற நானு.
யார் யாரெல்லாம் வச்சு செஞ்சுட்டு இருக்கா, யார் யாருக்கெல்லாம் பயந்து வந்துட்டு அவங்களுக்கு பணிஞ்சு போய் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒயிட் கார்டுல வந்தவங்க நாங்க வந்து உள்ள போய் எல்லாரையும்
பெனாயில் போட்டு கழுவி தள்ள போறோம்,
கேக்குற கேள்வியில அப்படின்னு சொன்ன மாதிரி ஆக்சுவலா சனி ஞாயிறு வந்து அவங்கள தான் வந்து கிழிச்சு தொங்க விட்டுட்டாரு விஜய் சேதுபதி சார்.
கிழிச்சு தொங்க விட போறோம்.
உட்கார்ந்து ஒரு பவானி லுக் விட்டாரு. சேர் கொடுங்கன்னு சொல்லி உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்துட்டு அப்படி பவானி லுக் விட்டாரு. எங்க ரொம்ப கோவப்பட்டு பயங்கரமா கத்தி வெளியே போங்க, கதவை திறந்து வச்சா வெளியே போயிருவீங்களான்னு ஒரு வார்த்தையுமே கேட்டுட்டாரு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வெளியே போயிருவீங்களான்னு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஆயிருமான்னு பார்த்தோம். அப்புறமா வந்து சாந்தமாயிட்டாரு. ஓகே, இதுக்கெல்லாம் நம்ம கோவப்படக்கூடாது, நம்ம பார்த்து கோவப்படுவோம் அப்படின்னு சாந்தமாயிட்டாரு. என்ன இருந்தாலும் ஹோஸ்ட் எல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுங்க.
<laughs> ஆனா ஹோஸ்ட் பண்றதையும் நம்ம கேட்கணும்.
அது கமல் சார் வேற கேட்கணும் கேட்கணும் கேட்டுட்டு தான் இருக்கும். ஆனா என்ன சொல்றேன்னா, அவருக்கு காமிக்கிறது தானே அவரு கேட்பாரு, அவருக்கு சொல்றது தானே அவர் கேட்பாரு.
அதுவும் கரெக்ட் தான்.
ஸோ அவரும் நம்மள மாதிரி உங்களை மாதிரி லைவ் ஃபுல்லா பார்த்தா அவர் எல்லாமே அவருக்கு இது இது நடந்திருக்குன்னு சொல்லும்போது அவர் ஏதாவது ஒண்ணு பார்க்கும்போது கேட்கிறாரு. கெமி வந்தது கூட நீங்க சூப்பரா ஆடினீங்க, ஏன் செலவு நான் வாங்கின கண்ணாடி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு. வாட்டர் மில்லன் அவர்கள் கூட வெளியே உள்ள திட்டினாரு. ஆனா வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த இடம் வேற. இந்த பிரஜின் கிட்ட கூட சொன்னாரு, நீ என் கூட ஃப்ரெண்டு தான், நான் அதை பழசெல்லாம் மறக்கல, ஆனா இப்ப நான் ஒரு ஹோஸ்ட், எனக்கு கேள்வி கேட்கக்கூடிய தகுதி இருக்கு, அதனால கேள்வி கேட்கிறேன் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நிறைய விஷயங்கள் மூஞ்சி உடைக்கிற மாதிரி தாங்க சொல்றாரு. ஆனா இந்த வாரம் வந்து யார் யாரெல்லாம் வச்சு ஆட்டி வைப்பான்னு நினைக்கிறீங்க?
கம்மிங் வீக் டாஸ்க்கை வச்சுதான் அது எல்லாமே. ஆக்சுவலி வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் வந்து கொஞ்சம் அமைதியா கொண்டு போகணும்னு நினைப்பாங்களோ? ஏன்னா போன வாரம் வந்து, போன வாரத்துக்கு முந்தின வாரம் கோபம், போன வாரம் வந்து ஃபன், இந்த வாரம் வந்து சாந்தம்.
நம்ம ஆளுங்களுக்கு தான் கேமரா இருக்கு அப்படிங்கிறதே மறந்துருவாங்கல்ல.
ஐயா! கேமரா இருக்குன்னு தெரிஞ்ச ஒரே ஆளு வியானா தான். தெரியும்ல? எங்க போய் நின்னு யார்ட்ட பேசினாலும் அப்படி பார்ப்பாங்க.
இல்ல அந்த ஒரு பேச்சு நான் கேட்கணும்னு நினைச்சேன். அழுக வருது, கண்ணுல இருக்க காஜல் எல்லாம் வேற போகுது.
இப்படி பார்த்துட்டே கேமரா இப்படி பார்ப்பாங்க. அப்படின்னுவாங்க. டச் பண்ணும்போது இப்படி பார்ப்பாங்க.
நடிப்பு அரக்கன்.
நடிப்பு அரக்கி.
அண்ணன் வந்து திவாகர் அண்ணன் கிடையாது, நடிப்பு அரக்கி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதானே? அவங்க நடிக்கிறாங்களா?
ஆமாங்க. உண்மதாங்க.
அவங்க பேசுறதுல இருந்து எல்லாமே நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. ஆமா.
ஓ!
பாயிண்ட்ஸ் வந்து கரெக்ட்டா இருக்கலாம். ஒரு சில டைம் பாயிண்ட்ஸ் கரெக்ட்டா இருக்கலாம். ஒரு சில பாயிண்ட்ஸ் வியானா அவங்களுக்கான பாயிண்ட்ஸா மாத்திக்கிறாங்க.
ஓகே.
சூழ்நிலைக்கு ஏத்த மாரி மாறிக்கிறாங்க, மாத்திக்கிறாங்க. ஒரு போன வாரம் நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளே பண்ணியிருப்பாங்க. FJ தலையானதுக்கு அப்புறமா ஒரு லவ் சீக்வென்ஸ் ஓடி இருக்குமே.
காதல் வளர்த்த
காதல் வளர்த்த அந்த மாரி ஓடி இருக்கும். அதுக்கான ரீசன் என்னன்னா,
இல்ல நேத்தே ஓப்பனா பேசிட்டு இருந்துச்சுங்க. நீயும் நானும், நீயும் நானும் அப்படின்னு சொல்லி நீயும் நானும் பேசுறாங்க.
அதான். அதான் சொல்றேன். உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டன்ற மாரி தான் இது போயிட்டு இருக்கு.
ஓகே.
அது ஒரிஜினல் என்ன வெர்ஷன்ல இவங்க 2 பேருமே யோசிச்சிருப்பாங்கன்னு நான் யோசிக்கிறேன். நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, வியானாவோட மைண்ட் செட் வந்து இவன் தலையாயிட்டான். இவன் தலையாகிறதுக்கு முன்னாலேயே நம்ம நிறைய வாட்டி வச்சு செஞ்சிருக்கான். நம்ம இவனை ஏன் வேற ட்ராக்ல மூவ் பண்ணி கொண்டு போக கூடாது? அப்படியே கொண்டு போய் எங்க அண்ணன் சொல்லி நிறுத்திடுவோம் அப்படிங்கிற ட்ராக்ல தான் வியானா இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. இவரோட மைண்ட் செட் இவர் எப்படின்னா, இவர் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு பிள்ளைய வந்து லவ் மோட்ல கொண்டு வந்து அவளை வேற மாதிரி காமிச்சு வெளில அனுப்பிச்சிட்டோம்.
வெளியே அனுப்பிச்சிட்டோம்.
அடுத்து இவளை வலையில எடுப்போம்.
அந்த புள்ள உள்ள வரணும்.
ரம்யா கிட்ட ட்ரை பண்ணிருப்பாரு. ரம்யா ஒரு கட்டத்துக்கு மேல ரம்யா ஒதுங்கிட்டாங்க. அவங்க பேஷண்ட் ஆனதுனால அவங்கள விட்டாரு அவரு. அதனால வந்து ஓகே நீ வா, வாலண்டரா வர, வா வா வா, வா உள்ள வா அப்படின்ற மோட்ல இவர் உள்ள கூப்பிட்டு கொஞ்ச நாள் பழகுவோம், கொஞ்ச நாள் பண்ணு எதனா பேசுவோம், அப்புறம் உன் மூஞ்சி ப்ரெசன்டபிளா இல்ல, நீ பார்த்தாலே சிரிக்க மாட்ற, உன் மூஞ்ச பார்த்தாலே காண்டாகுது, அப்படி ஏதாவது சொல்லி கொஞ்சம் ஒதுங்கிடுவோம்.
வா கேட்டுக்குள்ள வா.
ரெண்டு பேருமே அவுட் பண்ணிக்கிறதுக்காக தான் இதை விளையாடிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஆனா வெளியில இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா, கிரிஞ்சு லவ் இது அதுன்றாங்க. இல்ல, அவங்க ரெண்டு பேருமே மாஸ்டர் மைண்ட்ல தான் இறங்கியிருக்காங்க.
இது வந்து பிளானிங் ஸ்கிரிப்ட்.
ஸ்கிரிப்ட்
இப்படின்னா நம்ம தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஸ்கிரிப்ட்.
எஸ் எஸ், அது உண்மை.
ஓகே ஓகே.
இந்த சைட்ல
வேற யார ஸ்கிரிப்ட் போட்டு நடிச்சிட்டு இருக்கா உள்ள?
அரோரா இருக்காங்க. அரோராவால
ஏன்னா போன தடவை உங்க ஆடுன டான்ஸ் அதெல்லாம் வேற மாதிரி இருந்தது.
பாத்ரூம் டான்ஸ் அதெல்லாம் நல்லா இருக்குங்க, பார்க்கும்போது நல்லா இருக்கும்.
உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு.
ஆனா அது வந்து உள்ள பயங்கரமான ஒரு வேலை பாக்குறாங்க அவங்க.
ஓ
கிளியர் மைண்ட் கட், அதாவது நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். துஷார் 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 எவ்வளவு வார்னிங் ஹோஸ்ட் கொடுத்தாலும், எவ்வளோ உங்களுக்கு இன்ட் கொடுத்தாலும், கண்டினியூஸ்லி அந்த பையனை போய் கிட்ட கிட்ட போய் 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 பேசி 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 வெளியில அமுச்சிட்டேன்.
போயிட்டான் அந்த பையன்.
செகண்ட் கம்ருதீன். இப்போ கம்ருதீன் வந்து
கம்மு மாட்டிக்காத கம்மு.
இல்ல, ஆக்சுவலி பாத்தீங்கன்னா கம்ருதீன் வந்து முட்டாளாக்கப்பட்டு உள்ள இருக்காரோ அரோராவால அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இப்போ நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், பார்வதி அப்படி கூட எனக்கு தோணலங்க.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
அவரு நிஜமாவே அவரு புரிஞ்சுக்க முடியல, அவரால பார்வதி இல்லாம இருக்க முடியல. பார்வதி அவர்கிட்ட பேசலன்னா ஏன் பேசலன்னு போய் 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 கேக்குறாரு. அவங்க ஒதுங்கி போனாலும் நான் அரோரா வந்து நேத்து நைட் ஃபுல் பிரெயின் வாஷ் கழுவி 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 வைக்கிறாங்க அவர் மூளைய.
என்ன சொல்லுச்சு? என்ன சொல்லுச்சு அந்த பொண்ணு?
லைவ்ல நேத்து வந்து சாட்டர்டே எபிசோட் சண்டே எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் லைவ் ஸ்டார்ட் ஆயிடும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி 11 o'clock live start ஆயிடுச்சு. நானும் 12:30 மணி வரைக்கும் பாக்குறேன். அவ்வளோ நேரம் கழுவுது அவர் மூளைய, கமருதீனோட மைண்ட.
என்ன சொல்லுது?
என்னன்னா அந்த பொண்ணு எனக்கு செட் ஆகாது, உனக்கு செட் ஆகலன்னா என்ன? ரெண்டாவது அவ வந்து என்ன கேரக்டர் என்ன வந்து அக்யூஸ் பண்ணியிருக்கா, என்ன வந்து அந்த குறியீடை வச்சு பேச. ஏமா குறியீடு விஷயம் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஃபுல்லா வந்தீங்க, வந்து தானே இந்த சாட்டர்டே சண்டே வந்துச்சு. இந்த வீக் என்ன பண்ணாங்களோ அதை தான் நீங்க பேசணும். அந்த குறியீடு விஷயத்த அவங்களே உட்காந்து கிளியர் பண்ணி பேசி முடிச்சுட்டாங்க. துஷார் போகும்போது அவங்க சொன்னாங்களாம், பார்வதி வந்து சொன்னாங்களாம், துஷார் அமுச்சிட்ட பேசி பேசியே அமுச்சிட்டு நீ இருக்க அப்படின்னாங்களாம். இவங்களும் ரெண்டாவது வாரம் வந்து இவங்க சாரி திவாகர் போகும்போது வந்து விக்ரம் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதை சொல்லி இவங்க வந்து விக்ரம நாமினேட் பண்ணாங்க வந்து போன வாரம் பார்வதி. நான் வச்சு வச்சு நான் அவரை அமுச்சிட்டேன்னு சொல்லி விக்ரம் சொல்றாரு, எனக்கு ஹர்ட்டிங்கா இருக்கா அதனால நாமினேட் பண்றேன்ற மாதிரி பார்வதி சொன்னாங்க. இப்போ அதை கம்பேரிட்டிவ்லி பேசி ரெண்டு பேருமே அதை பேசி தீர்த்துக்கிட்டீங்க. திருப்பி அதை ஏன் கமருதீன் கிட்ட எடுத்துட்டு வர?
ஓ my God!
பயங்கர பிரெயின்.
இப்ப மாட்டிட்டு உள்ள இருக்கிறது கம்மு.
அது அது இது என்ன அப்படின்னா, இந்த அம்மா பண்றதெல்லாம் வீக்லி வீக்லி மறந்துடணுமா.
ஆ. ஆ.
ஆனா பார்வதி பண்றதெல்லாம் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி சொல்லி
யாரும் மறந்துடக்கூடாதுன்னு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
துஷார் வெளில போகும்போது என்ன அப்படி சொன்னா, ஆனா திவாகர் வெளில போகும்போது அவளை சொல்லும் போது அவளுக்கு வலிச்சுது, அதை வந்து இது பண்ணா. அதே மாதிரி சாண்ட்ரா பிரஜன் கிட்ட அங்க பேசிட்டு இருக்கா, அதை வந்து இங்க சொல்றா, சொல்லி சிரிக்கிறா. அவங்க ரெண்டு பேர் வந்து இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாடுறாங்க, கப்புல விளையாடல அப்படி. அவங்களுக்காவது உண்மையா இருக்கணும்ல, அந்த உண்மையா கூட அவ இல்லடா.
இல்ல யாருக்காவது என்னோட ஒரு கேள்வி, யாருக்காவது உண்மையா இருக்கிறதுக்கா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனோம்?
அது ஒண்ணு, அது எல்லாமே கேம் தான்.
ஆ. இதுல இப்ப பிரியாவும் ஷைலும் இருக்காங்கன்னு வச்சுக்கோ. இப்ப நம்ம உள்ள போறோம். எதுக்கு நாங்க வந்து நான் உங்களுக்கு உண்மையா இருக்கணும்னா அங்க விளையாட வந்திருக்கேன். உன்னை திட்டுவேன், உன்னை என்ன வேணாலும் பண்ணுவேன்.
அதுதான் நானும் சொல்றேன்.
வெளியே வந்து அது வேற.
அதுதான் நானும் சொல்றேன். அப்போ அப்படி சொல்லும் போது கமருதீன் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு, ஓ அங்க பேசினது வந்து இங்க சொன்னாளா? ஏன்யா கமருதீன், ஆதிரையும் இவ்வளோ அரோராவும் ஜெயில இருக்கும்போது உன்னை பத்தி ஆதிரை சொன்னதை வந்து உன்கிட்டயே வந்து சொன்ன ஆளு அரோரா. அப்ப நீ கொஞ்சம் யோசிக்க வேணாம், நீ மட்டும் பின்னால வந்து என்கிட்ட சொல்லலையா?
தூங்காத கம்மு, ஏந்திரி கம்மு, ஏந்திரி அப்படின்னு சொல்லி ஏந்திரிச்சிருக்கோம் கம்மு, தூங்காத.
<laughs> நம்ம இங்க இருந்து கத்துனாலும் புரியாது, நம்ம இங்க இருந்து கத்துனாலும் அவருக்கு கேட்காது, கேட்க போறதும் இல்ல.
நாங்க உங்களெல்லாம் ஃபைனல் ஸ்டேஜ்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். தயவு செய்து ஏஞ்சுக்கோங்க. யாரும்
ஏங்க அத வேற நம்மள அடிக்க போறாங்க இங்க, அவங்க யார் வர போறாங்கலாம் எனக்கு தெரியாது.
<laughs> இல்ல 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 அவங்க அனுப்பிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு அந்த டீம் வந்துட்டு ஒரு 5-6 பேர் அனுப்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கு. நீங்க கெஸ் பண்ண மாதிரி அந்த ஐ மீன் இந்த ஃபேமிலி எல்லாம் வருவாங்களா, அது என்ன டாஸ்க், ஃப்ரீஸ் டாஸ்க் வரைக்குமே சில நாடகங்கள் நடந்து கொண்டே தான்
எஸ், ஃப்ரீஸ் டாஸ்க் சில இருக்கும்.
ஆமா.
ஐ மீன் அரங்கி
பிரஜனை இவ்ளோ கண்டிச்சாருல்ல, இவ்ளோ இது பண்ணாருல்ல, அன்ஃபேரா பிரவீனை எவிக்ட் பண்ணீங்கல்ல சார், அன்ஃபேரா பண்ணீங்கல்ல, பிரஜனை ஏன் நீங்க பண்ணல?
எவ்வளவு நாள் இருப்பாரு? ஆமா ஆமா ஆமா. ஐயோ பிரவீன் நான் போனதை இன்னுமே ஜீரணிச்சுக்கவே முடியல.
இல்ல பிரஜனை நீங்க ஏன் பண்ணல? பிரவீன் அந்த மாதிரி வார்த்தைகள் விடல, பிரவீன் அந்த மாதிரி அக்யூஸ் பண்ணல யாரையும், பிரவீன் எல்லாரையும் வார்ன் பண்ணல. ஆனா இங்க எல்லாமே உங்க ஃப்ரெண்ட் பண்ணிருக்காரு. நீங்க ஃப்ரெண்டா பார்க்கல, அதனால தான் கேள்வி கேட்டீங்க, அதுக்கு நான் கை தட்டுறேன், சூப்பர் சொல்றேன். ஆனால் அதை வந்து நீங்க நினைச்சிருந்தா அவரை தூக்கிருக்கலாம், சேனல் நினைச்சிருந்தா அவரை தூக்கிருக்கலாம். ஏன் தூக்கல அப்படின்னா, கப்புலா என்ட்ரி கொடுக்கும் போதே இவங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணிருப்பாங்க, சத்தியம் உங்கள் குழந்தைகள் ஃப்ரீ ஸ்டாஸ்கில் வர வரைக்கும் நீங்கள் விஜய் டிவியில் தான் இருப்பீர்கள்.
சத்தியம், இது சத்தியம். ஓ அப்படி அந்த மாதிரி.
எஸ், நீங்க பிக் பாஸ்ல தான் இருப்பீங்க, நீங்க ரோஸ்ட் வாங்குவீங்க, நீங்க பாராட்டு வாங்குவீங்க, எல்லாமே நாங்க தருவோங்க.
ஆமாங்க, கியூட். அந்த கியூட்டான மூமெண்ட் எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் யாரு குழந்தைங்களும் வர முடியாதுல்ல.
எமோஷனல் ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு பொறுத்த வரைக்கும் full and full emotional, emotional of 75 days.
ஏன் பார்வதியோட அம்மா வர மாட்டாங்களா?
வருவாங்க
வயசானவங்க. கமுக்கு யாரும் வர மாட்டாங்களா? வருவாங்க.
வருவாங்க, ஆனா
ரம்யா வந்துட்டு ஒரு ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடுற பொண்ணு, அந்த பொண்ணுக்கு யாரும் வர மாட்டாங்களா?
வருவாங்க வருவாங்க.
ஏன் வினோதன்
ஆனால் நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, இந்த வருஷம் ஃப்ரீ ஸ்டாஸ்க்ல ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஹைலைட்டடா தெரிய போற 2-3 விஷயங்கள், 2-3 பேரோட ஃபேமிலிஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு பிரஜன் அண்ட் சாண்ட்ரா, ரெண்டாவது வந்து ரம்யா. ரம்யா அவங்க அக்கா, அவங்க அக்கா பொண்ணுங்க, இந்த மாதிரி ரம்யா வச்சிருந்தால் அதுக்காக தான் வச்சிருக்காங்கன்னு எனக்கு ஒரு கணிப்பு. ஸோ அந்த மாதிரி. மூணாவது வந்து பார்வதி. பார்வதி கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் தான், பர்டிகுலரா ஒரு 5 பேருடைய ஃபேமிலிஸ் வந்து ரொம்ப எமோஷனல் கண்டென்ட் வந்து கண்டிப்பா இருக்கும்.
வினோத் அண்ணா ஃபேமிலியுமே எமோஷனல் தான். கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வந்து பிரஜன் அனுப்புறதுக்கு, சாண்ட்ராவை அனுப்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
பிக் பாஸ் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், நீங்க எதுக்கு பிரச்சனை உள்ள வச்சிருக்கீங்கன்னு நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்.
<laughs> ஏங்க பிக் பாஸ் இல்லைங்க, பிக் பாஸ் டீம். ஏங்க பிக் பாஸ் சொல்றீங்க?
டீம்.
பிக் பாஸ் சொன்னா நான் கோவப்படுவேன்.
சரி, பிக் பாஸ்ல ரொம்ப நல்லவர். சாரி பிக் பாஸ், நாங்க உங்களை தப்பா பேசல. டீம் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், பிபி டீம் எதுக்காக நீங்க உள்ள வச்சிருக்கீங்க அப்படிங்கறத கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த ஷோவே இப்படிதான். நீங்க சீசன் 1ல இருந்து பாத்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
இப்படி நீங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்கன்னா, இப்படி நம்ம எல்லாத்தையுமே பேசிட்டோம்னா, கெஸ் பண்ணிட்டோம்னா, சரி என்ன டாஸ்க் வரும் இந்த வாரம்?
எனக்கு தெரிஞ்சு நான் தான் சொன்னேன்ல, போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து ஃபயரா இருந்தது. போன வாரம் வந்து கொஞ்சம் ஃபன்னா கொண்டு போனோம்னு ரொம்ப ஈகோ ஃபன்னா இருந்தது.
ராஜா ராணி பண்ணா
இந்த வாரம் என்னை பொறுத்த வரைக்கும் அமைதியா எல்லாம் வாய் மேல கை வச்சு உட்காருங்க அப்படின்னு ஸ்கூல் டாஸ்க் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
டீச்சர் யாரா இருப்பா?
எனக்கு தெரிஞ்ச டீச்சர் யாரை போடணும் தெரியுமா?
சாண்ட்ராவா தான் இருப்பாங்க. டீச்சர் சாண்ட்ராவா தான் இருப்பாங்க.
எஸ் கரெக்ட், சாண்ட்ரா, அப்புறம் வந்து திவ்யா, அப்புறம் வந்து விக்ரம், அப்புறம் பார்வதி, பிரஜன், இவங்க 5 பேரு டீச்சர்ஸா போடணுங்க.
பார்வதி எல்லாம் டீச்சரா வரணும். சூப்பர்.
இப்போதைக்கு இந்த ஷோவை ட்ரெண்டிங்ல கொண்டு போறது இவங்க 5 பேர் தான்.
கண்டிப்பா
ஸோ இவங்கள டீச்சரா போட்டா நல்லா இருக்கும், நல்லா போகும்.
வெயிட் பண்ணி என்ன.
ஏன்னா நாமினேஷனே இந்த வாட்டி டிஃப்ரெண்டா இருக்கு இல்லையா?
ஆமா,
ஸோ எல்லாம் கொலவெறியில இருப்பாங்க எல்லாரும். ஐயோ நம்ம எல்லாரும் வந்துட்டோமே, எப்படி இவ சுபிக்ஷா தப்பிச்சா, எப்படி இந்த சபரி தப்பிச்சான், எப்படி வினோத் தப்பிச்சாரு, அந்த மாதிரி ஒரு காண்டில் இருப்பாங்களா?
நாங்க யாரையும் சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்த தடவை என்ன நடக்க போகுது? ஏங்க நீங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க. சோ இந்த தடவை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது
இல்லைங்க. ஏங்க எல்லாத்தையும் சொல்றேன். அப்புறம் நான் டீம்ல ஒர்க் பண்றேன்னு நினைச்சுக்க போறாங்க. எல்லாமே மீம்ஸ்ல வருதுங்க.
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
மீம்ஸ்ல வருதுங்க. ஏங்க மீம்ஸ் சத்தியமா மீம்ஸ்ல வருதுங்க.
பிரியா இருக்குல்ல, பிரியா பிரியா இருக்குல்ல, பிரியா ஏதோ டீம்ல இருந்து இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
<laughs>
ஸோ அதோட வந்துட்டு கீழே வேற வந்து நம்மள வேற பயங்கரமா பிஆர் டீம்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க.
ஐயோ அப்படிலாம் இல்ல.
யாருக்குமே பிஆர் டீம் கிடையாது. இந்த தடவை ஸ்கூல் டாஸ்க் வரும்னு சொல்லியிருக்காங்க. டீச்சர் சாண்ட்ராவா இருக்கணும், பார்வதியா இருக்கணும், 2-3 பேர் சொல்லியிருக்காங்க.
இல்ல எனக்கு தெரிஞ்சு இவங்க 5 பேர் தான் பயங்கரமா வந்து உள்ளுக்குள்ள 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 அப்படி வச்சு பேசுறாங்க.
நானும் அப்படிதான் கெஸ் பண்றேன். ஆல்ரெடி பார்வதி வந்து குக் வித் கோமாளியில வந்துட்டு டீச்சர் வேஷம் போட்டுட்டு வந்திருந்தாங்க. அந்த நாட்டாமை படம் மியூசிக் எல்லாம் வேற போட்டிருந்தாங்க.
சோ அதனால நம்ம வந்து சீசன் 7ல மஞ்சுளா டீச்சர் மாதிரிலாம் இந்த கேம் போவாது. அது பயங்கர ஃபன்னா எடுத்துட்டு போனாங்க மாயா வந்து. அப்படியே நான்லாம் வந்து மாயா இப்படிப்பட்ட ஆளா இந்த மாதிரி வேலை பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் யோசிச்சேன்.
அதாவது
ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி, அதாவது இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
இப்பயும் பேசிட்டு இருக்காங்க. அது
FJ வந்து இன்னைக்கே பயங்கரமா ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி திவ்யா வந்து நிற்கும் போது சாண்ட்ரா மட்டும் கிச்சன் டீம்ல போடாதீங்கப்பா யார் கேப்டன் ஆனாலும், அந்த மாதிரி வெறுப்பேத்துற ஒரு இதுல வந்துட்டாரு. ஏன்னா அவங்க ஃபேமிலி இழுத்து பேசுனதுனால. எனக்கு ஒரே ஒரு இதுதான், அவங்க ஃபேமிலி இழுத்து பேசுனது பயங்கரமான ஒரு தப்பு.
தப்புதான்.
அதுக்கு ஹோஸ்ட் கேட்டதும் எல்லாமே சூப்பர். அந்த இடத்துல சாண்ட்ரா சும்மா தான் உட்காந்துருந்தாங்க. ஆனா திவ்யாவாவது வேணாம் அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா திவ்யாக்கு தான் நிறைய திட்டுகள் வந்தது. திவ்யா மேல அவ்வளோ பிளேமிங் வந்துச்சு. அது எல்லாமே வந்து என்ன சொல்லுதுன்னா, நீ நிக்கிற மாதிரி நில்லு, நான் உன்னை திட்ட அவன் மேல பழி போட்டுருவேனே அப்படின்ற மாதிரி மாத்திட்டா மாதிரி எனக்கு தோணுது. இதை முழுக்க முழுக்க பண்ணது சாண்ட்ரா தான்.
சார் வந்துட்டு பாருவை கிண்டல் பண்ணது எனக்கு இன்னுமே தோணுது. பாரு நீ யாருன்னு தெரியும் பாரு, பாரு நீ யாருன்னு தெரியும் பாரு.
அதுதான் நானும் கேக்குறேன். இல்ல எனக்கு புரியல, அவர் ட்விஸ்ட் பண்ணி விடுறதுக்காக பண்ணாரா இல்ல பார்வதி சைலண்டா இருக்காங்கிறதுனால கலப்பி விடுறதுக்கு இது பண்ணாரான்னு தெரியல. அவர் அதை சொன்னதுமே அந்த கனி அண்ட் கோ வந்து பயங்கரமா கிளாப் பண்ணி சிரிச்சாங்க. ஆனா பார்வதி வந்து பின்னால பேசுவாங்க தான், ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர் கிட்ட சொல்லுவாங்க தான். ஆனா என்னைக்கு சாண்ட்ரா டீமை பத்தி வெளியில வந்து ரொம்ப இதுவா பேசுனாங்கன்றது எனக்கு தெரியல. ஐ மீன் அவங்கள விட்டு கொடுத்து பேசுனாங்கன்றது எனக்கு தெரியல. அந்த டீம் வந்ததுல அந்த டீம் கிட்ட பேசுறாங்க, அந்த கேங்ல தான் இருக்காங்க, நாமினேஷன் பத்தி பேசுறாங்க. ஆனா நாமினேஷனை தொடங்குனது பார்வதி கிடையாது. நாமினேஷன் டிஸ்கஸிங்க தொடங்குனது சாண்ட்ரா. அது வந்து உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் தான் தெரியாது. சார் உங்களுக்கு தெரியும் சார், ஏன் காப்பாத்துறீங்க ஒய்ஃப், அதாவது ஃப்ரெண்டோட ஒய்ஃப் ஏன் காப்பாத்துறீங்க? ஏன்
அவர் ஃப்ரெண்டோட ஒய்ஃப்னு நான் தான் இப்ப சொல்றேன்ல, அவர் ஃப்ரெண்டோட ஒய்ஃப்னு காப்பாத்தல, அவருக்கு கண்டஸ்டன்ட் காப்பாத்தலைங்க, அவர் காமிக்கிறது தாங்க அவர் பேசுறாரு அப்படின்னு எனக்கு தோணுது.
கண்டஸ்டன்ட் காப்பாத்திருக்காரா? அது உண்மைதாங்க. ஒரு சில விஷயங்கள் நீங்க இப்படிதான் சார் கேட்கணும், இது தாண்டி கேட்காதீங்க, இதை பத்திலாம் கேட்காதீங்க.
ஆனா அவர் நேத்தெல்லாம் முந்தா நேத்துல பயங்கரமா கோவப்பட்டாரு. இந்த கோட்டை கழட்டும் போது நினைச்சேன், ஐயோ கோட்டை கழட்டி தூக்கி வீசிட்டு போங்கடான்னு போயிருவாரான்லாம் பயந்துட்டேன் நானு.
இல்ல அவரு நாளைக்கு பாக்குறேன்ட்டு போயிட்டாரு.
ஆமா,
மாட்டின்னு நாளைக்கு பாக்குறேன்டா அப்படின்ட்டு போயிட்டாரு. எனக்கு என்னன்னா ஃபுல் பண்ண 2 பேருமே தான் தப்பு பண்ணாங்க.
ஆனா ஏன் ஒருத்தவங்க மேல மட்டும் அவ்ளோ பழி அப்படிங்கிறது எனக்கு இன்னும் ஹோஸ்ட் அதை வந்து கேட்கல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
பார்க்கலாம்.
விக்ரமும் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்றாரு. விக்ரம் அப்படியே என்ன சொல்றது, அப்படியே தாங்கிட்டே வரீங்க. விக்ரம் பண்ணாத வேலைகளா
என்ன பண்றாங்கன்னா, ஒரு வாரம் ஒண்ணு நடந்துச்சுன்னா அதை அப்படியே அந்த வாரத்தோட விட்டுட்டு அடுத்த வாரம் என்ன நடந்ததோ அதை மட்டும் தான் கேக்குறாங்க.
அதை நோக்கி போறீங்க.
அதை நோக்கி போறாங்க, அதை தான் கேக்குறாங்க.
கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா ஆமா,
அதை நோக்கி போ, ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா விக்ரம் அந்த டாஸ்க் அவருக்கு கொடுத்தாங்கன்னு ஒரு பவர் கொடுத்தா மாதிரி அவங்கள வேலை வாங்கணும்னு நினைச்சு பண்ணது எல்லாமே ஓகே ஓகே, நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிப்பேன். அதே மாதிரி இவங்க பிக் பாஸை மதிக்காம அவ்வளோ நேரம் ஜெயிலுக்கு போகாம இருந்தது பெரிய தப்பு, அதுவும் நான் ஏத்துப்பேன். இந்த விஷயத்த கனி பண்ணாங்கல்ல, ரொம்ப நேரம் ஜெயிலுக்கு போறதுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பிக் பாஸ் என்கிட்ட பேசினாதான் நான் உள்ள போவேன் உள்ள போவேன் உள்ள போவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் நீங்க ஏன்டா அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பலன்னு நான் கேட்கிறேன்.
அதான் எனக்கு புரியல.
அனுப்பல. ஆனா பிக் பாஸ்ல இருந்து சம்திங் லெட்டர் ஏதோ வந்ததுக்கு அப்புறமா சரி ஓகே நான் ஜெயிலுக்கு போறேன்ட்டு போயிட்டாங்க. ஆனா அவ்வளோ நேரம் ஆட்டம் காமிச்சாங்கல்ல, அதை பத்தி ஏன் ஹோஸ்ட் கேட்கல?
கேப்பாருங்க, இந்த வாரம் கேப்பாரு.
எனக்கு காண்டா இருக்குங்க, பாதி பேரை கேட்கவே இல்லைங்க அவரு.
டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. இந்த வாரம் கேட்பாரு நம்ம என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத, இந்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு அடுத்த வாரம் பேசுவோம்.
ஒரு நோட்டு பத்தாது நீங்க நோட்ஸ் எடுத்தீங்கன்னா, அவ்வளோ இருக்கு.
ஐயோ, நீங்க வேற லைவ் பாக்குறீங்க, அதான்.
முடியலங்க. லைன் ஓப்பனா சொல்லணும்னா எபிசோட்ல ஆல் கட்டு. விக்ரம் பண்றது கனி பண்றதெல்லாம் பயங்கர கட்டு. ஆனா வந்து இன்னைக்கு ரம்யா ஒரு விஷயத்த சொல்லி நாமினேட் பண்ணாங்க கனிய.
ஆனா சேட்டை பண்றாங்க உள்ள.
கனி இங்க வந்ததுல இருந்து என்ன கேம் விளையாடுறாங்கன்னு எனக்கு தெரியல, தெரியாத மாதிரி ஒரு கேம் விளையாடுறாங்க.
சூப்பர்.
சோ அப்போ அவங்களுடைய அன்பை ஒரு கவசமா வச்சு ஒரு கேம் விளையாடுறாங்க. இதை வச்சு நம்ம மூவ் பண்ணிடலாம்னு விளையாடுறாங்க. அது அங்க இருக்க அவங்க கேங்ல இருக்கவங்களுக்கே தெரியல. இன்னைக்குதான் ரம்யா கேம்குள்ளேயே வராங்க. சோ நாமினேஷன் மூலியமா வந்துட்டீங்கல்ல ரம்யா, அப்ப வாங்க, இன்னும் ஒரு 4 வாரம் உங்களை வச்சிருப்போம், வாங்க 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 அப்படின்ற மாதிரி இருக்கு.
நேத்து வந்துட்டு 2 கார் வந்தது. ஒண்ணுல பிரஜின் போனாரு, ஒண்ணுல கெமி போனாங்க. கெமி வெளியே போனதுக்கு நிறைய காரணங்கள் வந்து காதுல அடிபடுது. சிலர் எதுலயோ கமிட் ஆயிருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என் வாயால சொல்றதை விட உங்க வாயால சொல்லிட்டா ஓகே. ஏன்னா என் வாயில சொன்னா அவங்க என்னமோ நினைச்சுக்கிறாங்க, பிஆர் டீம் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்க உங்க வாயாலே சொல்லிடுங்க.
ஆக்சுவலா லாஸ்ட் வீக் வந்து பிக் பாஸ் உடைய சிஷ்யர் ஒருத்தர் வந்தார் வீட்டுக்குள்ள, படத்துடைய ப்ரமோஷனுக்காக கவின். ஸோ மாஸ்க் படத்துடைய ப்ரமோஷனுக்காக கவின் வரும்போது என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அவரும் நயன்தாரா மேமும் நடிக்கிற ஒரு படத்துல வந்து கெமிக்கு ஒரு சப்போர்ட்டிங் ரோல் சம்திங் ஏதோ ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அது கெமிக்கே உள்ள தெரியாது, ஏன்னா கெமி உள்ள இருக்காங்கன்றதுனால அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓ ஆமா, தெரியாது தெரியாது.
அவர் என்ன பண்றாருன்னா, விசாரிக்கும் போது வந்து எல்லாரையும் விசாரிக்கும் போது கெமி உங்களுடைய டேட்காக நானும் நயன்தாரா மேமும் வெயிட் பண்றோம், ஸோ நீங்க இதை முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்ப பார்வதி அந்த இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த வாரமே அவங்க நாமினேஷன்ல தான் சார் இருக்காங்க அப்படின்னும் போது அப்ப கவின் ஐயோ ஐயோ வேண்டாம் வேண்டாம், அப்ப நீங்க இருந்துட்டே வாங்க, நீங்க நல்லபடியா இருந்து விளையாடிட்டே வாங்க, நாங்க வெயிட் பண்றோம் உங்களுடைய டேட்காக அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. நம்ம சேனலுக்கு இது போதுமே, எப்படி தூக்குறதுன்னு வெயிட் பண்ணிருப்பாங்க.
வாங்க வாங்க.
டப்புன்னு புடிச்சு தூக்கி போட்டாங்க. ஓகேமா நீ போ, நீ இங்க போ, கிளம்பி போ, இல்ல கிளம்பி போ அப்படிங்கிற ஒரு மோடுக்கு வந்து சேனல் வந்துட்டாங்க.
ஐயோ மக்கள் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? மக்கள் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க?
ஆனா எனக்கு என்னன்னா, இதை எபிசோட நீங்க காமிக்கலையே சார்.
அதான் எபிசோட்ல காமிக்கல, படத்துக்காக தான் கெமி வெளியே போயிருக்காங்க. இது வந்து மக்களுக்கு யாருக்குமே தெரியல. ஏன்னா அந்த இடத்துல இந்த விஷயம் நடக்க
அதிகபட்சம் லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் எபிசோட் பார்த்தவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை.
லைவ் பாக்குறவங்களுக்கு சரி ஓகே, இது ஓகே.
ஏன்னா நீங்க எபிசோட்ல கவின் சொன்னது போடல. சோ அதனால
கெமி வந்துட்டு படத்துக்காக வெளியே போயிருக்காங்க, வெளியே போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனா வந்து படத்துக்கு அவங்களுக்காக படக்குழுவே வெயிட் பண்ணிட்டு இருக்குது, அதனாலதான் வெளியே போயிருக்காங்க, அதுக்காக தான் வெளியே எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டீங்க. சரி, இங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து நிறைய பேர் அன்ஃபேரா எவிக்ட் பண்ணப்பட்டு வெளியே போயிருக்காங்க. ஆதிரையா இருக்கட்டும், பிரவீனா இருக்கட்டும், அவங்களாம் வந்துட்டு அன்ஃபேர் எவிக்ஷன் தான், யாராலையும் ஏத்துக்கவே முடியாது அவங்க போனது. இப்ப மறுபடியும் வீட்டுக்குள்ள வருவாங்க அப்படின்னா யாரு வருவா?
நீங்க சொன்ன 2 பேருமே வந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு ஃபீல். ஏன்னா FJ ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருக்காரு இல்லையா? அவர் லிட்டரலி நேத்து வந்து வியானா வந்து சொல்றாங்க, இந்த ஒரு எவிக்ஷன் அப்போ சாண்ட்ரா பண்ண அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை பார்த்ததுக்கு அப்புறமா வந்து FJ கிட்ட வந்து வியானா கேக்குறாங்க, நான் இப்படி போனா நீ என்ன ஃபீல் பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவர் அப்படி சொல்லியே
அவன் அழகா விளையாண்டுட்டு இருப்பான், நீ மட்டும் போயிடாத, என்னால தாங்க முடியாது.
அப்படின்ட்டு, இல்ல நீ மட்டும் போயிடாதன்னு சொல்லல, அப்படியே சிரிச்சுட்டே இருந்தாரு. ஆதிரி போனப்ப ஃபீல் பண்ணியா ஏன் அப்படின்னா, ஏன்னா அவ போவான்னு எனக்கு தெரியும். How you clever மைண்ட்ல நீ அப்போ நீ அதை பிளான் பண்ணி தானே பண்ணிருக்க. இது நிச்சயமா வந்து நம்மளுக்கு போட்டு காட்டணும்னு அவசியம் இல்லை. இது எபிசோட்ல தான் வந்தது, லைவ்ல கூட வரல, எபிசோட்ல வந்த ஒரு விஷயம். அப்போ இந்த விஷயத்த நம்மளுக்கு காமிக்க நினைக்கிறாங்கன்னா, அதிலே நீங்க அந்த இடத்துல முட்டாளாக்கப்பட்டிருக்கீங்க. நீங்க வந்து அந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்த வச்சு உங்களை லாக் பண்ணி, உங்களை எமோஷனலி பிரேக் பண்ணி, அதுல நீங்க பிளாஸ்ட் ஆகி, அதுல நீங்க பிக் பாஸே நீங்க வந்து ஒரு மாதிரி பேசி உங்க மைண்ட் கிளியரா இல்லாதனால தான் நீங்க இன்னைக்கு வெளியில வந்திருக்கீங்க. ஸோ அதுக்கு பிள்ளையார் சுழி போட்டு இதை ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு நல்லா உத்து கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், FJ.
சரி, உள்ள யார் வருவா?
எனக்கு தெரிஞ்சு ஆதிரை வரணும், ஆதிரை வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
எனக்கு என்னமோ பிரவீன் வருவாரு, பிரவீன் வந்துருவாரு. ஏன்னா மக்கள் சப்போர்ட் பிரவீன் வரணும் வரணும்னு வருவாரு அப்படின்னு தோணுது.
வரணும், கண்டிப்பா வரணும். பிரவீன் அண்ட் ஆதிரை 2 பேருமே வரணும்ன்றதுதான் எனக்கு. ஆனா அவங்க வந்து ஏன்னா இப்பயே வந்து கண்டஸ்டன்ஸ் இன்னும் வெளியில போக வேண்டியவங்க இன்னும் டபுள் எவிக்ஷன்ல போற அளவுக்கு உள்ள மெம்பர்ஸ் இருக்கிறதுனால தெரியலங்க.
இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்குமா?
நம்ம வார வாரம் சொல்றோம், ஆனா நம்ம சொல்ற வாரம்லாம் வைக்க மாட்டாங்க, சடனா வைக்கிறாங்க. மேபி இருந்தா நல்லா தான் இருக்கும். ஆனா இவங்க 2 பேரும் திருப்பியும் கண்டஸ்டன்டா போவாங்களான்றது எனக்கு டவுட்டா இருக்கு.
கெஸ்டா வருவாங்க,
ஏன்னா ஆல்ரெடி உள்ள நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு வாட்டி டபுள் எவிக்ஷன் வச்சாதான் அந்த ஃபைனல் பீப்புளுக்கு கொஞ்சம் எட்ஜ்ல போக முடியும். அப்படி பார்க்கும்போது இவங்க 2 பேரையும் திருப்பி உள்ள சேர்க்கறதுக்கு, அதுவும் கண்டஸ்டண்டா சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
கெஸ்டாவது உள்ள வரட்டுங்க, கெஸ்டாவது உள்ள வந்து.
அதை தான் நானும் சொல்றேன், கெஸ்டா வந்தா கண்டஸ்டண்டா வந்தாதான் நீங்க எதையுமே கேள்வி கேட்க முடியாது, எதையுமே நீங்க சொல்ல முடியாது.
ஆமா
ஏன்னா நீங்க கேம் விளையாடணும்.
ஆமா, கேள்வி கேட்கலாம், வாங்க உள்ள வாங்க, we are waiting, வாங்க நாங்க வெயிட் பண்றோம்.
நீங்க கெஸ்டா வந்தீங்கன்னா எல்லாத்தையும் உடைச்சு விடுங்க, உடைச்சு விடுங்க. எஸ், கனியை உடைச்சு விடுங்க. ஆதிரை வந்து வெளியில வந்ததுமே கனி ஒரு கன்னிங் கேம் விளையாடுறாங்க.
கனியை உடைச்சு விடுங்க, சாண்ட்ரா உடைச்சு விடுங்க, பிரஜினை உடைச்சு விடுங்க, திவ்யாவை உடைச்சு விடுங்க, என்னென்ன ஆக்சுவலா எல்லாருமே
நாங்க அரோரா உடைச்சு விடுங்க, எல்லாரையும் உடைச்சு விடுங்கன்ற எல்லார் கேமையும் உடைச்சு விடுங்க.
உடைச்சு விட்டுட்டு இவங்க வெளியில வந்துட்டாங்கன்னா அவங்க அடிச்சுப்பாங்க.
நேத்து ஏதோ சுத்தி ஏதோ பார்த்தேன், சுத்தி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் டீமை யாரோ கண்ணு வச்சுட்டாங்க.
ஆமா, திவ்யா நேத்து நைட் உட்காந்து சுத்தி போட்டுட்டு இருந்தாங்க. 50th டேக்குள்ள போறாங்களாம். அதனால எல்லா திருஷ்டியும் கழிஞ்சு எல்லாம் போடணும்.
எல்லாரையும் சுத்தி போட்டுட்டு இருந்தாங்க. சோ
நியாயமா வந்து பிக் பாஸ் பாக்குற எங்களுக்கு தான் நீங்க எல்லாம் சுத்தி போடணும்.
அடுத்த வாரம் நாங்க சுத்தி போடுறோம்.
சுத்தி யார வெளில போடுறோம்னு பாக்கலாம்.
யாரு பிக் பாஸ் யாரை சுத்தி வெளியே போடுறாரு? எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க விளையாட ஆரம்பிச்சீங்களான்னு தெரியல, பிக் பாஸ் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு.
எஸ்.
என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.